ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் ஒன் மந்தில் வந்து ஃபிஃப்டீன் orders எப்படி கெட் பண்ணலான்னு சொல்லி ஃபார் பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து ஒன் மந்தில் ஃபிஃப்டீன் orders எப்படி கெட் பண்ணலான்னு சொல்லி அந்த வீடியோ நான் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Just five two minutes video தான். ஸோ ஃபுல்லாக பார்த்துட்டு வந்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து பிஸ்னஸ் ஈஸியாகவே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ don't miss it, ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு clarity கிடைக்கும். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து நீங்கள் இன்னமும் பிஸ்னஸ் வந்து என்ன strategy யூஸ் பண்ணலாம், என்ன மிஸ்டேக்ஸ்லாம் நம்ம இப்போ பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ don't miss it, ஃபுல்லாக பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோடய ரியல் லைஃப் ஸ்டோரி தான் இப்போ உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயில்டாக புரியும். ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு க்ரன்ச்சீஸ், ஒரு கிளிப்ஸ் கூட வந்து என்னால் ப்ராப்பராக வந்து பேக்கிங் பண்ண தெரியாது. ப்ரைஸ் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னு தெரியாது. ஃபோட்டோஸ் வந்து கிளியராக எடுக்க தெரியாது. என்ன தான் ஏஐ டூல்ஸ் எனக்கு தெரிஞ்சிருந்தாலும் பட் ஆனால் வந்து ஃபோட்டோஸ் வந்து ரியலாக எப்படி எடுக்கணும்னு கூட தெரியாது. ஸோ நிறைய பேர் யோசிப்பாங்க, நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, ப்ரைஸ் வந்து ரொம்ப மோராக வந்து ஃபிக்ஸ் பண்ணி சேல் பண்ணுறீங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்டார்டிங் ஸ்ட்ரகிளாகவே இருந்துச்சு. அதெல்லாம் ஓவர் கம் பண்ணிவிட்டு நான் எப்படி வந்து ஒன் மந்தில் தேர்ட்டி orders எப்படி கெட் பண்ணேன்னு சொல்கிறேன். ஸோ உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டுருந்தீங்கன்னா கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ ஒன்லி ஒன் நான் திங்க் பண்ணேன். ஒரு நாள் நான் வந்து யோசித்தேன், சரி நம்ம வந்து சேஞ்ச் பண்ணலாம், பட் ஆனால் பிஸ்னஸ் எப்பயுமே சேஞ்ச் ஆகாது. ஓவர் கம் பண்ணிவிட்டு நம்ம எப்படி வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அதுக்கு ஸ்ட்ராட்டஜிலாம் நான் வந்து திங்க் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ நான் யோசித்தேன், குட் பேக்கேஜிங், ஃபோட்டோஸ் வந்து கிளியராக இருக்கணும், better photos, better descriptions, and then பார்த்திங்கன்னா வந்து கஸ்டமர் கம்யூனிகேஷன்ஸ், இதெல்லாம் ஃபாலோ பண்ணனால தான் வந்து என்னோடய டேர்னிங் பாயிண்ட்டாகவே இது இருந்துச்சு. ஸோ அதை நான் ஃபாலோ பண்ணனால எனக்கு ஒரே ஒரு கஸ்டமர் வந்தாங்க. ஒன் ஆர்டர், ஃபஸ்ட் ஆர்டர் நான் வந்து பில் பண்ணேன். So I started to learning, நிறைய லேர்ன் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ ஒன் ஆர்டர் வந்திருந்தாலும் இன்னுமே நிறைய பல்க் ஆர்டர்ஸ் நமக்கு கெட் பண்ணணும்னு சொல்லி நிறைய லேர்ன் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ செவன் டேஸ் சேலஞ்ச் வந்து ஃபேஸ் பண்ணேன். இப்போ வந்து ஒன் வீடியோ நான் வந்து டெய்லி அப்லோட் பண்ணணும் அப்படின்ற ஒரு சேலஞ்ச் நான் ஃபேஸ் பண்ணேன். ஸோ அதனால பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஆர்டர் வந்து பல்க் ஆர்டராகவே கிடச்சிருந்துச்சி. நிறைய அப்ரோச் வந்துருந்துச்சு. முதல்லலாம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவேன் த்ரீ ஆர் ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே. பட் அது ஒன் லைக் ஒன் கமெண்ட் அந்த மாதிரி தான் வரும். பட் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது செவன் டேஸ் வந்து டெய்லி கன்சிஸ்டன்ஸாக வந்து வீடியோ அப்லோட் பண்ணும்போது ஒன் டேயில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டீன் orders எனக்கு வந்து பல்காகவே கிடச்சிருந்துச்சி. ஏன்னா கன்சிஸ்டன்ஸாக வந்து நான் வந்து ஃபாலோ அப்பில் வச்சுருந்தனால வந்து என்னால் இந்த அளவுக்கு வந்து ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி சேல் பண்ண முடிஞ்சிருந்துச்சி.
ஸோ பீப்புள் பார்த்தீங்கன்னா என்னோடய பேஜ் வந்து trust பண்ணி விசிட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு அட்ராக்டிவ் பேக்கேஜிங் அண்ட் அட்ராக்டிவ் கலர்ஸில் வந்து என்னோடய ப்ராடக்ட்லாம் இருக்குன்னு அப்படின்னு மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா, இதெல்லாமே நீங்கள் வந்து ஃபாலோ அப்பில் வச்சுருக்கணும். கன்சிஸ்டன்ஸாக வந்து ரீல்ஸ் அப்லோட் பண்ணுங்கள், கன்சிஸ்டன்ஸாக வந்து போஸ்டிங் போடுங்க. ஒன் டே விடாமல் டெய்லி நீங்கள் அப்லோட் பண்ணால் தான் வந்து அல்காரிதம்ஸ் வந்து பூஸ்டப் ஆகும். உங்களுக்கு வந்து இன்னுமே வந்து வியூஸ் மோர் வியூஸ் வந்து போடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ உண்மையாக நான் சொல்கிறேன், என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வந்து good packaging is good business. So நீங்கள் எவ்வளோ தூரம் வந்து பேக்கேஜிங் குட்டாக வச்சுருக்கீங்க, பிஸ்னஸ் அதே அளவுக்கு வந்து உங்களுக்கு குட்டாகவே கிடைக்கும். ஸோ நீங்கள் ப்ரீமியம் அண்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து பாக்ஸ் ரெடி பண்ணி அதை வந்து நீங்கள் சேல் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து லோக்கலில் இருக்கிறது லோக்கலாகவே இருந்தாலும் பட் ஆனால் அது ப்ரீமியம் குவாலிட்டியில் thank you card add பண்ணுங்கள். ஸ்டிக்கர்ஸ், மினி ஸ்டிக்கர்ஸ்லாம் வந்து இன்க்ளூட் பண்ணுங்கள். ரொம்ப வந்து கிட்ஸுக்கு பிடிச்சது, கேர்ள்ஸுக்கு ரொம்ப பிடிச்சதெல்லாம் வந்து அட்ராக்டிவாக வந்து மென்ஷன் பண்ணி வைங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க இன்னுமே வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். Thank you கார்ட்லேயே வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது எழுதி தருவேன். அப்படி இல்லைன்னா வந்து சம்டைம்ஸ் மினி ஸ்டிக்கர்ஸ் பார்த்திங்கன்னா வந்து கிட்ஸ் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி மல்டிபிள் கலர்ஸ் வந்து ஸ்டிக்கர்ஸ் ஒட்டி தருவேன். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது வந்து செகண்ட் ஆர்டர்ஸ் வந்து பல்க் ஆர்டர்ஸ், ரிப்பீட்டட் கஸ்டமர் தான் எனக்கு வந்தாங்க. செகண்ட் டைம் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதனால தான் வந்து எனக்கு நிறைய ஒன் மந்தில் ஃபிஃப்டீன் orders கெட் பண்ண முடிஞ்சுச்சு. நீங்களும் வந்து இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஃபிஃப்டீன் டேஸில் வந்து அட்லீஸ்ட்டு நிறைய ஆர்டர்ஸ் வர்றதுக்கு உங்களுக்கு சான்ஸ் அவைலபிளாகவே இருக்குது.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான மோர் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய ப்ராடக்ட்ஸ் நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ அது எல்லாமே நாங்கள் வந்து டெமோ பீஸ் வந்து உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுறோம். ஸோ எங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன டவுட்டாக இருந்தாலும் எங்ககிட்ட கேளுங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறோம். So bye.